வணக்கம். இன்றைக்கி நான் என்ன பண்ண போகிறேன்னா, எங்கள் வீட்டு கீழே வந்து குட்டீஸ் இருக்காங்க. இப்போ சம்மர் வெக்கேஷன் பார்த்தீங்களா, அவங்க வந்து என்கிட்ட விளையாட்டு சொல்லித்தாங்க ஆன்ட்டின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள நான் வர சொல்லியிருக்கிறேன். அதனால் நான் சின்ன பிள்ளையில விளையாண்ட விளையாட்டெல்லாம் கொஞ்சம் ஏதாவது ஒரு சிலது சொல்லிக் கொடுக்கலான்ட்டு இருக்கிறேன். வாங்க, அவங்க வ வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதை மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்த விளையாட்டெல்லாம் சொல்லி கொடுங்க. அவங்க அப்படி சொல்லி கொடுத்தா தானே அந்த பழைய விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும். எல்லா விளையாட்டுலேயுமே ஒவ்வொரு விஷயம் இருக்குது. நீங்கள் அது நான் சொல்லணும்னு இல்லை, உங்களுக்கே தெரியும். அம்மா வந்து வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வீட்டில் இருக்கிற பாட்டி தாத்தா கூட உட்காந்து சொல்லி கொடுக்கலாம். அதனால் நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குன்னு நானும் அந்த குழந்தைங்க கூட சேர்ந்து விளையாட போகிறேன். ஏய் அவந்திகா, கிருத்திக், வாங்க வாங்க வாங்க. என்னக்கண்ணா லீவ் விட்டாங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி, வா வா வா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க லீவ்ல? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க லீவ்ல?
போரா இருக்கு ஆண்டி.
அப்படியா? என்ன பண்ணுவேன் அப்புறம்? டிவி பார்ப்பீங்களா ரெண்டு பேரும்?
ஆமா ஆண்டி.
அதுக்கப்புறம் என்ன பண்ணுவீங்க?
விளையாடுவாங்க. விளையாடு.
விளையாடுவியா? என்னென்ன விளையாட்டு விளையாடுவ?
டாய்ஸ் வச்சு Games சொல்லுவீங்கள, அது சொல்லித்தாங்க.
Toys.
அப்படியா? நீ அதுக்கு தான் வந்து அடிச்செல்லாம். வாடி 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 வா, உட்காரு. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது ஒரு கேம், ஓகேவா? இது வந்து அம்மா, இதெல்லாம் குழந்தைங்க. ஒம்பது குழந்தைங்க, அம்மா ஒன்று. அப்போ டோட்டலாக டென், பத்து. ம் இதை இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு இதுக்குள்ளார தான் போடணும். நம்ம ஒரு ஒரு சர்க்கிள் ஏதாவது வரைஞ்சிக்கணும். அதுக்குள்ளே அப்படி போட்டுடணும். போட்டுட்டு நல்லா பார்த்துக்கோ, ஷேக் ஆகாமல் எடுக்கணும். எது தனியாக இருக்கோ அதை மொதல் எடுத்துடணும். எடுத்துட்டு மிச்சம் எதுவுமே ஷேக் ஆகாமல் எடுக்கணும். மற்றதை அணங்கக்கூடாது, அசையாமல் எடுக்கணும். அப்படி எடுத்தால் ஒவ்வொரு குச்சிக்கும் ஒரு பாயிண்ட்டு, சரியா? இப்போ எனக்கு அணங்கிரும் ஆன்ட்டி. பார்த்தியா, ஃபஸ்ட்டு தனியாக இருக்கா, அப்படி ஆ அப்படி எடுத்துடணும். ஒன்றாயிடுச்சா? அணங்கிருச்சு. இப்போ இது டிஸ்டர்ப் ஆயிடுச்சு பார்த்தியா? அப்போ எடுக்காமல் எடுத்தோன்னா இப்போ எனக்கு வந்து இது ஒன்று ஒன்று டென் பாயிண்ட்ஸ் வச்சுக்கணும். அப்போ வந்து ஹண்ட்ரட், நைன் ப்ளஸ் அந்த அம்மாவும் சேர்த்து ஹண்ட்ரட். இப்போ எனக்கு ten point ten ten plus ten இந்த டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இருக்குது, சரியா? இப்போ நீ விளையாடு. புரியுதா உனக்கு? புரிஞ்சுதா கண்ணா? ஆ ஃபஸ்ட்டு தனி ஓகே அணங்கிருச்சு. ஃபஸ்ட்டு தனியாக இருக்கிறத போடணும். சரி, நீ இன்னொரு தடவை போடு, அதை ரிப்பீட் பண்ணி எடுத்து ஆ போட்டு. இப்போ எது தனியாக இருக்கோ அதை எடுக்கணும். எடுத்துரு. டிஸ்ட அடுத்தது disturb. Ah very good, super good. Okay, அவ்வளோதான். இப்படி கவுண்ட் பண்ணிக்கணும். இந்த இதுக்குள்ளாலேயே தான் போடணும்.
இங்க
போட்டு ஆ இது ஆ ஃபஸ்ட்டு எது தனியாக இருக்கோ அதை எடுக்கணும். அணுங்கிருச்சு. இதை எடுத்துருக்கணும் சரியா? இங்கே பாரு, இப்படி வச்சுட்டு அந்த அப்புறம் அக்கா சொல்லி தர பாரு. நீ சொல்லிக் கொடுன்னா சும்மா. இது என்னன்னா உனக்கு இது இப்படி நம்ம விளையாடும் போது கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும் சரியா? அப்படி விளையாடணும். ரெண்டு பேரும் வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி விளையாடணும். நிறைய நேரம் ஃபோன் பார்க்கக்கூடாது. இது பேர் மூணு கல். நான் நமக்கு இந்த டைல்ஸில் கலர் தெரியாதான் நான் உனக்கு இந்த இதை எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்க, அம்மாட்ட சொல்லி ஒரு சார்ட்டில் வரைஞ்சி வச்சுக்கோ சரியா? தெரியுதா? தெரியுதா? தெரியுதுல்ல? இது வந்து மூணு மூணு காயின் வந்து இது உனக்கு, இது வந்து அக்காவுக்கு. இப்போ என்ன பண்ணு, நீ இதில் ஒன்று ஒரே ஸ்ட்ரைட்டாக யார் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணுறீங்களோ அவங்க வின்னு. புரியுதா? இப்போ தம்பி அங்கே வச்சிருக்கிறான். ஆ நீ வை, நீ அடுத்தது வை. வச்சுட்டியா? இப்போ அடுத்தது நீ மாற்று. ஒரு மூ அப்படி தான் வைக்க முடியும். ஒன்று. ஆ நீ வந்து இதைய வைக்கலாம், இல்லை இதை வைக்கலாம். இதை வைக்க முடியாது, ரெண்டு பக்கம் இருக்கு பத்தியா? ம் ஆ இப்போ வை வை வை, இரு இரு இரு. இப்போ நீ இங்கே வை. உன்னோடது வின்னு. புரியுதா?
இந்த மாதிரி ஒரு கேம் நாங்கள் ஒரு ஒரு விளையாண்டுருக்கோம்.
புரியுதா? அப்ப நீ என்ன பண்ணணும், அவனுக்கு வந்து நீ அதை யோசிச்சிருக்கணும், அவன் இதை எடுத்துட்டா அவன் வச்சிருவான் அப்படின்னு. அப்ப யோசிச்சு யோசிச்சு விளையாடணும். புரியுதா? இப்படி வச்சு எடுத்துக்கலாம், இப்படி வைக்கலாம், இப்படி இப்படி எல்லாமே ஸ்ட்ரைட் லைன். அப்படி அப்படி இப்படி வச்சாலும் ஜெயிச்சுட்ட. அப்படி புரிஞ்சதுல்ல? இப்போ நீ விளையாடுப்பா. ம் அடுத்தது நீ வை. ம் குட்.
தப்பு. ஆ சரி சரி இருக்கட்டும். ஆ அப்படி போக முடியாது, ஒரு கட்டம் தான், அங்கே வராது.
ஒன்று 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 தான் வரும்.
இது இதை மட்டும்தான் கண்ணா நீ வைக்க முடியும். இப்போ இதை எடுத்து வச்சிரு.
அடுத்த மூவ் வின் பண்ணிடலாம்.
ஆமாம் ஆமாம், நீ வின் பண்ணிட்ட.
இல்லை, அடுத்த மூவ் வின் பண்ணிடலாம். ஆ, அங்கே வராதுல்ல.
நீ வைக்க முடியாது. இப்போ இதை தூக்கிங்க வை, அவ்வளோதான், நீ வின். புரியுதா? ஜம்ப் பண்ண முடியாது, இப்படி தான் போகணும், கோடு வழியாக தான் போகணும்.
இல்லைன்னா
ஆ இப்படி போகணும். இப்போ நீ திரும்ப இன்னொரு தடவை விளையாடுங்க பார்ப்போம். வைக்கணும். ஓகே, ஆ இப்போ நீ தான் வைக்கணும்.
Good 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 good.
good, ஜெயிச்சுட்ட. தெரியுதா? தெரிஞ்சுதான் வச்சியா நீனு?
ம் இங்கே கேப் ஃப்ரீயாக இருந்துச்சு.
அப்ப வின் பத்தியா? நல்லா பிள்ளடி. இந்த கம்மல் தான் உனக்கு அழகே. ஓகே, இது புரிஞ்சுதா கண்ணா? ரெண்டு பேரும் வீட்டில் விளையாடணும்னா சரி போதுமா?
ஓகே,
இல்லை வேற கேம் ஏதாவது விளையாடுவோமா?
இன்னொரு கேம் விளையாடலாம்.
அப்படியா? அது நம்ம வந்து இது வந்து காயின், சரியா? இப்போ வந்து இதுலேருந்து கொஞ்சம் எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதில் ஒத்தையா ரெட்டையா
ஒத்தை
கவுண்ட் பண்ணு. ரெண்டு ரெண்டாக கவுண்ட் பண்ணு. இந்த ஒத்தையா ரெட்டையா வந்து பூவா தலையா மாதிரி தாமா. இப்போ எத்தனை? அப்போ நீ சொன்னது கரெக்டு. இது வந்து உனக்கு. இப்போ நீ எடு.
ரெட்டை.
ரெட்டையா?
ம்
டூ டூவாக எடுத்து வை.
One
ஆனால் இதில் நீங்கள் விளையாடும்போது நிறைய உங்களுக்கு இந்த கவுண்டிங் வந்து நல்ல practice ஆகும்.
two three four four five five.
Five five பேர் தானே, ரெட்டையாக தானே இருக்குது.
ம்
சரி, இதெல்லாம் உனக்கு. திருப்பி நீ போயிடு.
ஒத்தையா ரெட்டையா? ரெட்டை.
One, two, three.
Single தனியாக வந்துருச்சுல, ஒத்த வந்துருச்சுல. சரி, நான் விளையாட்டு சொல்லி தந்தேன்ல, நீ எனக்கு ஒரு விளையாட்டு சொல்லித்தா. வர்றா? எனக்கு சொல்லித் தருவானே? எனக்கு இது தெரியா தெரியாது கண்ணா.
எல்லா புள்ளிலையும் அஞ்சு போட்டுக்கணும் ஆண்டி.
அப்படியா? இது பேர் என்ன கண்ணா? இந்த கேம் பேர் என்ன?
பல்லாங்குழி. பல்லாங்குழி ஆண்டி.
பல்லாங்குழிலேயும் ஒவ்வொன்று ஒவ்வொரு கேமுக்கு ஒரு பேர் உண்டு தெரியுமா உனக்கு? அஞ்சு அஞ்சு போடுறதுக்கு பேர் என்ன? ஐ, கொத்து அள்ளிட்டானே. ஓ, நாலு சேர்ந்துருச்சா? அவன் பக்கம். ஐ, கொத்து அள்ளிட்டானே. கண்ணா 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 வா. சூப்பரா விளையாடுறடா கண்ணா. கையெடு. ஏய், சூப்பர்டா நீனு.
ஸ்பீடாக விளையாடுறாங்க.
ம்
ம் இது ரெண்டு அவ்வளோதான்.
சூப்பர்டா கண்ணா. ஏய் சூப்பர்.
எவ்வளோ அழகா விளையாண்டுட்டான். யாருக்கு நான் சொல்லி கொடுத்தாங்க? அக்காவா? சூப்பர். நிறைய நாளாக விளையாண்டுட்டு இருக்கிறியா? சரி, நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இந்த இது நீ விளையாண்டதெல்லாம் வீட்டில் விளையாடணும். சும்மா இருக்கும்போது நிறைய நேரம் டிவி பார்க்கக்கூடாது. கொஞ்ச நேரம் பாருங்க, வேண்டான்னு சொல்லலை. அது மாதிரி நிறைய நேரம் ஃபோன் பார்க்கக்கூடாது கண்ணா, கொஞ்ச நேரம் பாரு, சரியா? இன்னைக்கு இந்த இந்த இன்னைக்கு விளையாண்டதெல்லாம் கற்றுக்கிட்டதெல்லாம் விளையாடணும் வீட்டில், சரியா? அப்புறம் இன்னொரு நாளைக்கு வேறு ரெண்டு மூணு கேம் சொல்லித்தரேன் என்ன? ஆ சரி, ஓகேவா? சரி.